அபிவிருத்த பிராப்த சித்தர்த்தம் சக குடும்பானாம். அப்படியே தொட்டுங்க. நாம்யாக சக குடும்பானாம். எல்லாரும் தொட்டுக்கிட்டீங்களா? முன்னாடி முன்னாடி தொட்டுக்கிட்டீங்கன்னா விடுங்கம்மா. சக குடும்பானாம் முதல்ல தொட்டுக்கிட்டீங்கன்னா விடுங்கம்மா, ஒன்றும் சென்டிமெண்ட் கிடையாது. சக குடும்பானாம் ஆரோக்கிய அபியோத்திய பிராப்த தேவி அஷ்டலட்சுமி பரிபூர்ண கிருபாகடாட்ச
அப்புறமேல உடையுது. அர்ச்சனை தான் வச்சுறீங்களா?
அந்த கவர்ல இந்த பூ எத்தனை
ஜெயந்திமணாம்யாக ஸ்ரீதர் நாம்யாக சக குடும்பானாம்
நில்லுங்க போயிட்டு. பூஷா நில்லு பூஷா. அங்கே போய் ஏற்றின்னு வந்துட்டானோ.
டெய்லர் நாம்யாக செந்தில் நாம்யாக ரவி நாம்யாக.
சொல்லிட்டீங்களா அர்ச்சனை?
அது முன்னாடியே தொட்டாச்சு. சக குடும்பானாம் சேமத்தைரி வீரிய விஜயாயிராரோக்கிய அபியுத்திய பிராப்த சித்தத்தம் கிரகே அஷ்டலட்சுமி பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தத்தம் யமுனஸ்யாக தேகஸ்தல சித்தத்தம் கிராமதேவதா ஆனந்த முத்துமாரி அம்பிகாய பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தத்தம் சக குடும்பஸ்யாக தனதானிய வஸ்து வாகன அபியுக்த பிராப்த சித்தத்தம் குலதேவதா இஷ்டதேவதா பரம்பரைய தேவதா சர்வதேவதாத்யாக பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தத்தம் யமுனஸ்யா குலதேவதா அங்காள பரமேஸ்வரி அம்பிகாய பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தத்தம். ஓம் விநாயகாய நமகா ஓம் விக்னராஜாய நமகா ஓம். அர்ச்சனை இருக்கா? சுமுகாய நமகா ஓம் ஏகதந்தாய நமகா ஓம் மூஷிக வாகனாய நமகா ஓம் கஜகர்ணாய நமகா ஓம் கஜமுகாய நமகா ஓம் கஜராஜாய நமகா ஓம் கணாதிபதியாய நமகா ஓம் வல்லபாய நமகா ஓம் துமகேத்தவே நமகா ஓம் பாலச்சந்திராய நமகா ஓம் பாலநேத்ராய நமகா ஓம் ஜேஷ்டராஜாய நமகா ஓம் பிரம்மச்சாரிணேய நமகா ஓம் கைலாசவாசின்யாய நமகா ஓம்
போ போய் கூப்பிடு, வெளில போயிட்டு வா. அழுவாத, போயிட்டு வா. அழுவாத, அதுக்கே அழுவுற? அழுவாத, போலாம் போலாம்.
வீட்டுக்கு போகணும் சொல்லிக்கிட்டே இருக்கு.
கைலாசவாசின்யாய நமகா ஓம் தேவாதிதேவாய நமகா ஓம் சிவாய நமகா ஓம் சிவஸ்வரூபாய நமகா ஓம் சிவரூபாய நமகா ஓம் நகாய நமகா ஓம் நர்த்தன விநாயகாய நமகா ஓம் யரம்ப விநாயகாய நமகா ஓம் ஞான விநாயகாய நமகா ஓம் வித்யா விநாயகாய நமகா ஓம் வேத விநாயகாய நமகா ஓம் ஞான விநாயகாய நமகா ஓம் ஆய விநாயகாய நமகா ஓம் சித்தி விநாயகாய நமகா ஓம் சித்தி புத்தி விநாயகாய நமகா ஓம் சர்வ விநாயக ஸ்வரூபாய அகிலாண்டகோடே பிரம்மாண்ட நாயகத்யானந்த விநாயக யாமினகா பரிமள குசுமார்ச்சனானானி பரிமள குசுமார்ச்சனானானி சமர்ப்பயாமி. புதுசா எதுவும் இருக்கா? எல்லாம் பண்ணது போட்டுறேண்ணா, அதுக்கு என்ன போட்டா.
சரியா இருக்கா இங்க இருந்து? ஓம் பூர்வ தேவசிய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். நாரிகேளகண்ட கதலீபல தாம்பூல ஏக சர்வம் நைவேத்யாமி. சர்வ சக குடும்பஸ்யாக நாரிகேளகண்ட கதலீபல தாம்பூல ஏக சர்வம் நைவேத்யாமி. நாளைக்கு கிருத்திகை இருக்கு. முருகனுக்கு சாயந்தரம் 6 மணிக்கு கரெக்டாக அபிஷேகம் நடக்கும். எல்லாரும் வந்து அவசியம் கலந்துங்க. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. யா ஏவம் வேத யோபாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக ஆனந்த விநாயக சாமனகா வேதோத்தந்திர புஷ்பாஞ்சலியும் பரிமள குசும புஷ்பாஞ்சலியும் சொர்ண புஷ்பாஞ்சலியும் சமர்ப்பயாமி. திராவிட வேதானைய ஐந்து கரத்தனை யானை முகத்தினை ஐந்து கரத்தனை ஆடை முகத்தினை எந்தென் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகனை ஞான கொழுந்தனை உந்தியல் வைத்தடி போற்றுகின்றேனே. அல்லல் போம் பல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் கருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைத்தொழல்கால் திருஆக்கும் ஜெய்கர்மம் கைகோட்டும் சஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தனை காதலால் குப்புவார்த்தம் கை வெற்றி திருநகரில் வீற்றிருக்கும் சாலவி நாயகனை தொழமேன்மை மிகும் பற்றும் பிணி அகலம் செல்வமெல்லாம் பல்கி பெருகி வரும் நற்றுணையை வேட்போம் நயந்து வாக்கும் தாம் நல்ல மனம்தாம் மாமலரால் நோக்கண்டாம் மேனீருடங்காது உட்கொண்டது பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்பார் தமக்கு பாலும் தெளிதேனும் பாகம் பருப்பும் இவை நாளும் கலந்த உனக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கடிமுகத்து மணியே நீ எனக்கை சங்கத்தமிழ் ஒன்றும் தா பிரியதன் ஒருமை குளமிகை கரியது வழிகொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி அருளின் நன்மிகு கொடை வடிவினர் பயில் வழி பல முறை இறையே திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வைத்து வாழ்த்தி வணங்குவோம். விட்டா விரைஜோடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்தினுன்னை வைத்தாய் வெண்ணதன்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறை இழத்தாவுனக்காளா இனி அல்லேன் எனலாமே. மனமெனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஒன்றை சினமெனும் சரக்கை ஏற்றி சரிகடல் ஓடும்போது மனமெனும் பாறை தாக்கி மறியும் போது வெண்ணாது உனையனும் உணர்வை நல்காய் ஒற்றியோர் உடையகோவே பெற்றதாய் தனை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்றவர் நெஞ்சகந்தனைகளை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தோர் உள்ளிருத்தோம்பும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாய்வே ஞானமும் கல்வியும் நமச்சிவாய்வே நானர் வெற்றியும் நமச்சிவாய்வே நாணந்தேத்ததுமே நமச்சிவாயவே நன்னறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பொய்யனேன் பிழைகளெல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி. கையனேன் தன்னை இன்னும் காத்திடல் வேண்டும் போற்றி. மெய்யனே மெய்யர் விளைய மேவிய விளைவே போற்றி. ஐயனே அப்பனே அமரசனே போற்றி போற்றி. உருவாய் இருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் வருவாய் குமனே. ஓம் சக்தி விராசக்தி தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர் பரியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாய் நந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பொங்குழலால் அபிராமியன் கடைக்கண்களே மின்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட வண்ணரும் என்பன் கண்டளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் பின்கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ. சகலகலாவல்லியே மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிபுதைந்தானியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மறந்தே அமரதம் இருந்தே பணியேன் ஒருவரையும் நின் பத்மபாதம் பணிந்த பின்னே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக ஆனந்த விநாயக சாமனகா திராவிட ஸ்தோத்திரம் சமர்ப்பயாமி. க்ஷமா பிரார்த்தனா காயன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மதாவா பிரகிருதே ஸ்வாத் கரோமி யச்ச கலம்பரத்மை நாராயணயாதி சமர்ப்பயாமி. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் சுரேஸ்வரேத் பூஜிதம் மயா தேவ பரிபூர்ணாத்மய ஸ்ரீருத்ரம் நாஜனாமி நாஜனாமி சமகம் துக்தானி நாஜனாமி நாஜனாமி விசர்சனம் பூஜாவிதியும் நாஜனாமி. சமர்ப்ப பரமேஸ்வர கர்தரணாகிருதம் பாக்கியஜம் கர்மஜம் வா சொர்ண நைதனம் பாபராதம் வீதம் ஐயவீதம் வா கருணே ஜெய ஜெகருணாப்தே மகாதேவ சம்பா தவமேவ மாதா ச பிதா தவமேவ தவமேவ பந்துச்ச சகா தவமேவ தவமேவ வித்யா திரவிணம் தவமேவ தவமேவ சர்வம் மம தேவ தேவ சர்வஜனா சுகினோ பவந்தோ ததாஸ்து. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாஹ ஆனந்த விநாயக சாமினக கைல சங்கடஹர சதுர்த்தீனாம் ஜக குடும்பஸ்யாஹ ஆனந்த விநாயக சாமினக யத்கிஞ்சித உபசாராணி சமர்ப்பயாமி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாஹ ஆனந்த விநாயக சாமினக அனந்த கோடி பிரதட்சிணானி சமர்ப்பயாமி. அனந்த கோடி நமஸ்காராணி சமர்ப்பயாமி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாஹ ஆனந்த விநாயக சாமினக பாதகமல சரணாரவிந்தவஸ்தோ ஸ்ரகணாபவத்தோ ஸ்ரகணோ குணக்தோ சக வீர்யம் பரவாவபி தேஜஸ்வினாவதீதவஸ்தமாவித்யசாவகை ஓம் திஷ்யாம் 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 தியே திரயம்பகம் யஜாமணே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாயோகமிதவந்தனாத் மிருத்யோ மிருஷ்டீய மாமிருதாது. ஓம் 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 ஓம். வான்முயிர் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசி செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவங்கள் மல்க, மேன்மைகொள் சைவ நீதி. ஓம் ராஜாதிராஜாய பிரசக்னசாகனே நமோ வயம் வை சிரவணாய குர்மகே சமேகாம காமாயக்யம் காமேஸ்வரோ வை சிரவணா ததாது குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமக. சாதகம் கலாதர வசந்தகம் விலாசிலோபரட்சகம் நாயகைக்கநாயகம் விநாசிதேவ தைத்தியகம் நசாதுபாசனாசனம் நமாமிதம் விநாயகம். ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயா. இலாண்ட கோடை பிரம்மாண்ட நாயகத்யாக ஆனந்த விநாயக சாமணகா பிரத்யக்ஷ ஜோதியம் தரிசயாமி சமர்ப்பயா. இல்லைண்ணா போட போட்டு நான் இது பண்றேன்.
இது அர்ச்சனை தேங்காய் உடச்சி கொடுக்கணும் அங்கேயா?
வாங்க வாங்க.
முருகருக்கு பரணி பரணிக்கு நான் வருவேன்.
வாங்கிக்கோங்க.